வியாபாரம் நடக்காம பகை அந்த கடையை விட்டு எழுப்பணும், இவன் அந்த இடத்த விட்டு துரத்தணும்னு கங்கணம் கட்டி வச்சிருக்கிறாங்க.
ஓ அப்படித்தானம்மா.
நீ என்ன செய்ய போறன்னு தெரியல,
ஓ
என்ன பண்ண போறன்னு தெரியல.
நம்ம பண்ணி கொடுக்கணும் கேளு. நீங்கள் தாம்மா சரி பண்ணி கொடுக்கணும், உன்னை நாடி வந்துருக்காங்க கேளு.
அம்மா, நீங்கள் தான் சரி பண்ணி கொடுக்கணும் அம்மா.
ஒரு பூ சொல்லு பார்க்கலாம்.
ஒரு ஃப்ளவரோட நேம்.
மல்லிகைப்பூ.
கை கொண்டா. பொண்டாட்டிய பொண்டாட்டியா பார்க்கலடப்பா, ஒரு பெண் குழந்தை மாதிரி பார்த்துக்கிட்ட. இன்னைக்கு உன் மேல கேவலமும் அவமானமும் சண்டையும் சச்சரவும் நடக்குதடப்பா.
ஆமாவா இல்லைன்னு சொல்லுங்க.
எதிரும் புதிரமான வாழ்க்கை, இடைஞ்சல் பட்ட வாழ்க்கை நடக்குதடப்பா. நீ சொன்னா வச்சுக்கல, நீ பழமையே பேச முடியல. எல்லாமே தலைகீழ மாறி போச்சு, தலைகீழ நடக்குதப்பா. அன்புக்கு ஒருத்தியா அளவுக்கு ஒருத்தியா தான் பார்த்து வந்த. இப்போ உன் மேல சந்தேகப்பட்டு அடுத்தவங்க பேச்சை கேட்டு ஊரார் சொல் கேட்டு உன்னையே உதறி விட்டுட்டா. என்ன செய்யறதுன்னு தெரியல, ஏது செய்யறதுன்னு தெரியல. நீ தான் கட்டி காப்பாத்தி என் மனைவியை சரிப்படுத்தணும். ஒரு கணவன் மனைவிக்குள்ள சந்தேகம் வந்துட்டா குடும்ப கடைசி வரைக்கும் சஞ்சலனப்பா. ஒத்துமை வந்தாதான் நல்ல வாழ்க்கை, நல்ல பொழப்பு. தேவையில்லாத பேச்சு பேசி தேவையில்லாத தொந்தரவு பண்ணி தேவையில்லாத நிம்மதியை கெடுத்து இன்னைக்கு நீ சன்னியாசி போல வாழ்க்கை நடத்துறடா. இன்னைக்கு சங்கடத்துல வாழுறப்ப ஒரு வீட்டுக்குள்ளே இருப்பானுங்கிற மாதிரி ஒரு வீட்டுக்குள்ளே கொத்தும் சேவலமா இருக்கிறீங்கடப்பா. பிரிவனா வந்துருச்சு, நான் வாழ்க்கையிலே சுகப்பட்டு வராது, பிரிஞ்சு போற வாழ்க்கை. உன் பேச்சு கேட்க மாட்டா, ஊட்டார் பேச்சு கேட்கிறாடப்பா. எதை சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டா. அன்பா நடந்தவ, ஆசையா இருந்தவ இப்ப இந்த குறைஞ்ச நாள் கூறி நேரத்துல தானே இந்த மாதிரி மாறி போயிட்டா. நீ அவளை புத்தியை மாத்திட்டாங்க, தப்பான வழியில போக பாக்குறாங்க, தப்பான செயல இழுக்க பாக்குறாங்க. அதுல இருந்து வெளியேற்றணும், உன் பொண்டாட்டி உன் கைக்கு கொண்டு வந்து சேர்த்தணும், உன் பண்ணையத்துக்கு சரி பண்ணி கொடுக்கணும் கேட்டு வந்திருக்கிற. நான் என்ன செய்வம்மா, ஏது செய்வம்மா, நான் தத்தளிச்சு நிக்கிறேனம்மா, நானும் ஒரு ஆண் தானே, எனக்கு யார் இருக்கிறாங்க?
என்னோட இப்போ பிறந்த வீட்டில் போய் சொன்னாவ, நீ பார்த்தது நீ செஞ்சது நீ உனக்கான சின்ன குழந்தையாடா, நீ என்னடா முடிவு வைக்கிற? நம்மள 10 பேர் தாய் பேசுறவங்க, நாம 10 பேருக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து நடந்து வாழ்ந்து வரணும்னு நினைக்க, நான் தலை குனிஞ்சு நிற்கிறனாயா? எனக்கு அவளை சரி பண்ணி கொடுத்து கட்டி காப்பாத்தி நல்ல வழி பண்ணி நாய் சரி பண்ணி கொடுத்து என் கைக்கு ஒப்படைச்சு கொடுக்காளின்னு கேட்டு நாடி என் கோட்டைக்கு வந்திருக்கிற. உண்மையா பையன்னு கேட்டுக்கடாப்பா.
உண்மைதாம்மா,
உண்மையா இல்லையாப்பா?
சத்தமாக சொல்லுங்க.
நல்லா வசதியாக பேசுங்க.
உண்மைதாம்மா.
ம்.
அவ பேர் என்ன?
இளவரசி. பசங்களை விட்டு ஓடுகிறான் ஒல்லியா. 3 பசங்க இருக்குது, ஒரு பொண்ணு 2 பையன்.
யாருமே தேவையில்லைங்கிறா.
ஆமாம் ஆமாம், யார் பசங்க கூட தேவையில்ல, நீயும் தேவையில்லன்ற.
யாருமே தேவையில்ல. உனக்கு பிறந்த பசங்க நான் எதுக்கு பார்ப்பேன்?
ஆமாம், தப்பான வேலையெல்லாம் போக மாட்டோம்.
அவர் தவறான பாதையில தப்பான செயல போறதுக்கு எல்லாமே பண்ணிவிட்டாங்க. ஆனா இவ தான் போகாம நிக்கிறா.
அவங்க அப்பா அம்மா தான், அவங்க அம்மா தான் பண்ணிக்கிறாங்க எல்லாமே.
எத்தனை பிள்ளைங்க இருக்கிறாங்க?
ஒரு பொண்ணு 2 பையன்.
ஒரு பொண்ணு.
2 பையன். பொண்ணு 10வது படிக்குது, பையன் 8வது ஒருத்தன் 4வது ஒருத்தன் படிக்கிறான்.
இது உனக்கு. நம சிவாய. இது உன் பொண்ணுக்கு. இது 2 பசங்களுக்கு. கவனம் தேவை. கனி கொண்ட. எப்ப போய் கடைசியா அவளை பார்த்த?
ஒரு 50 நாள் ஆயிடுச்சு.
50 நாள் ஆச்சு.
50 நாள் மேலே ஆயிடுச்சு.
கூப்பிட்டா வேணாங்கிறா.
வரும்னு சொல்லுது. அவங்க அம்மா மறுபடியும் போவானா நிறுத்திட்டாங்க.
அவங்க அம்மா பேர் சொல்லு.
நலத்தை இது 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 ஓட்டை இது ஓட்டை இது.
பேர் என்னப்பா? எங்கள் அம்மா பேர், உங்கள் மாமியார் பேர் என்ன?
எங்கள் மாமியார் பேர் தாமரை செல்லி. நான் ஓட்டை எதுனா தான் வருவேன், சொத்து எதுனா தான் வருவேன் அப்படின்னு அவங்க கலக்க மாட்டேங்கிறாங்க.
வீடு அவ்வளோ தூரத்தில் இருந்தால் அந்த கனியை கொண்டு போய் உடச்சிட்டு அவளை போய் கூப்பிடு. இப்படி இல்லை நீ ஒரு நல்ல செய்தியோட வருவ. இது உடைக்கிற கனி, இது வீட்டு வாசல்ல கட்டுற கனி. கூடிய சீக்கிரம் ஒரு முடிவு வரும், தெரிஞ்சுக்குவ. நீ மட்டும் தான் இட்டுக்கணும். இட்டுக்கோ, விலகிக்கோ, கூடி அங்கே போய் போட்டுரு, அங்கே போட்டுரு. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட கணக்கு, தொழில் சம்பந்தப்பட்ட உத்தரவு, தொழில் நடக்கலை, பொழப்பு ஆகலை, தொழில் செய்ய முடியல, பொழப்பெடுத்து பொழப்பு பண்ண முடியல, சரி பண்ணி கொடுக்காளின்னு கேட்டு நாடி என் கோட்டைக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய உத்தரவு வந்திருக்குது. என்ன ஊரு, என்ன தேசம் அடப்பா?
உங்க location சொல்லுங்க. ஊர் ஊர்.
லண்டனம்மா. நான் பிறந்த ஸ்ரீலங்கா இருக்கிற.
ஸ்ரீலங்கால இருந்து இப்ப லண்டனுக்குள்ள இருக்கிற.
ஓ
நீ ஒரு கோவில் கட்டியிருக்கணும், நீ ஒரு சாமி வச்சு கும்பிட்டுருக்கணும், நீ ஒரு தெய்வத்தை வச்சு பார்த்துருக்கணும், ஒரு தெய்வத்தோட காலடியில் விழுந்து டெய்லியும் கும்பிட்டுட்டு இருக்கணும். கேளுடப்பா, உண்மையா போய்.
ஏதாவது சாமி வச்சு கும்பிட்றீங்களா வீட்டில்?
கோயில் கட்டுனீங்களா? கோயில் கட்டியிருக்கணும், அதுல சாமியை வச்சு பிரார்த்தனை பண்ணியிருக்கணும், அதை தொண்டு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. தொண்டு செஞ்சிருக்கீங்களா சாமி?
இல்லை, வீட்டை சாய்பாபா வச்சு கும்பிட்றேன்னா.
வீட்டில் ஏதாவது சாமி வச்சு
ஓகே.
அதுதான் கேட்டுறாங்க.
சிவபெருமானோட உத்ராட்சமோ சிவபெருமானோடைய ஒரு சிலையோ இல்லை லிங்கமோ இல்லை இது மாதிரி சம்மந்தப்பட்ட பொருள் என்ன வச்சிருக்காங்கன்னு கேள்ப்பாங்க.
இந்த ருத்ராஜம் அண்ணா, ருத்ராஜம், சிவலிங்கம் அது சம்மந்தப்பட்ட பொருள் எதுவும் இருக்கா?
சிவன் சாமி வச்சு ஏதாவது கும்பிட்டுக்கிறீங்களா?
சிவன் படம் இருக்குது.
சிவனோட படம் இருக்கு, சிவன் சம்மந்தப்பட்ட பொருள் படம் இருக்கு.
அதுதான்.
சாய்பாபா வெள்ளை கலரோட வெள்ளை வெளேர்னு கால் மேல கால் போட்டு கல் பதுக்குன மாதிரி அதுல ஒரு கல் வச்ச மாதிரி ஏதோ ஒரு சாய்பாபா இருக்குதான்னு கேளுங்கப்பா.
சாய்பாபா ஒயிட் ட்ரெஸ்ல ஒரு ஸ்டோன் பதிச்சதோட இருக்கா? ஓகே, இருக்கம்மா.
அதே மாதிரி வெள்ளி சொம்போ வெங்கல பாத்திரமோ சம்மந்தப்பட்டது பூஜை அறையில வச்சுக்கிறானான்னு கேட்டுக்கிறாப்பா.
சில்வர் சம்மந்தப்பட்ட மெட்டீரியல் பூஜை அறையில் இருக்கு.
இருக்கு.
ஓகேம்மா.
பெரிய நஷ்டத்தை உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க, லாபத்தை கொடுக்கல.
அப்படியா?
நான் பாடம் படிக்கிறேன், ஆமா இல்லைன்னு சத்தமா சொல்லுவியா?
ஆமாம்.
பேர் போன தொழிலு, பேர் போன பாலக்க, பேர் போன கூட்டமாடா. அந்த ஊர்ல போய் இவன் பொழைச்சானப்பா, நல்ல முறையா படிச்சு வந்தான், நல்ல முறையா பெரிய இடத்துல வேலை செஞ்சு சாதாரணமானவன் கிடையாது. 10 பேர்த்த முன்னாடி நிர்வாகத்தை நடத்தி நிர்வாகத்தை பண்ணி 10 பேர்த்துக்கு முன்னாடி கால் மேல கால் போட்டு பொழைச்ச வந்தப்ப இவன் கூட இருக்கிறவங்களை இவன் கூட இருந்து இவன் வாழ்க்கையும் கெடுத்து இவன் வேலையும் கெடுத்து அந்த இடத்துல தொழில் இல்லாத அளவுக்கு இவனை நாசம் செஞ்சிட்டாங்கடப்பா. இன்னைக்கு தொழில் நடக்கல, பொழப்பு நடக்கல, எந்த காரியமும் நடக்கல. யாரு வந்து காசு கேட்டாலும் அள்ளி அள்ளி கொடுத்தாங்கடப்பா. ஆனா இவன் கையில இன்னைக்கு 10 ரூபா கிடையாது, கோடி ரூபா காசு வச்சிருப்பான். ஆனா இன்னைக்கு எங்க போனுச்சு என்னானுச்சுன்னு தெரியல. இவனை விட்டு எல்லாருமே விலகிட்டாங்க, இவனை விட்டு எல்லாமே பிரிஞ்சு போயிடுச்சு. இவனை எப்படி வாழ்றது என்ன செய்யறதுன்னு தெரியாத தத்தளிச்சு நிக்கிறானப்பா. இவனை சுத்தி நம்பிக்கை துரோகம் நடந்துருச்சு, இவனை சுத்தி நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க. எல்லாமே ஆணா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும் கழுத்தறுத்து விட்டுட்டாங்க. இன்னைக்கு தொழிலு முடக்கடி, கோர்ட்டு ஸ்டேஷன் வழக்கு போற அளவுக்கு கூட இழுத்து விட்டுருப்பாங்கடப்பா. இன்னைக்கு வாழ வழி இல்லை, வாழ்க்கையில தடம் இல்லைன்னு மொண்டி கட்டி கிடக்குது. வேலை எந்த காரியமும் நடக்கல. இந்த ஒரு வருஷ காலமா பல பிரச்சனையை சந்திச்சு பல தொந்தரவை சந்திச்சு என்ன செய்யுது என்ன பண்றது புரியாத நிலைமையில் வந்திருக்கிறான்.
ஆமாம்மா.
அப்ப உண்மையா போய் கேட்டுக்கோங்கண்ணா.
ஆமாம்மா. ஆமாம்மா.
லண்டன் என்ன வேலை செஞ்ச?
கடை வச்சிருக்கேனம்மா.
என்ன கடை வச்சிருக்கீங்க?
பலசரக்கு கடை,
1 2 3 4 5 1 2 3 4 5 1 2 3 4 5. பலசர கடைன்னா சாதாரண சின்ன கடை கிடையாது, ரொம்ப மிகப்பெரிய கடை லண்டன்ல.
பெரிய கடை.
சும்மா ஒரு 3 அந்த கடை சுத்தி வரணும்னா 3 இது சுத்தி வரணும்.
உண்மையானா?
ஓ ஆமாம்.
சரிண்ணா.
அல்ல வெள்ளை கல் பதிச்சிருக்குது, எல்லாமே மரத்துல செஞ்ச கடை, சுத்தமான மரத்துல தட்டனா மரத்து சத்தம் கேட்கும்.
ம். ஓ.
அவ்வளோ வியாபாரம் போணுச்சு, அவ்வளோ கூட்டங்கள் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க.
ம்.
சும்மா இந்த ஒரு வருஷ காலமா அந்த கடையில வியாபாரமும் இல்லை, அந்த லாபமும் வரல.
சரியான
உண்மையானா? இந்த 1 இயராக தான் லாஸ் லாட் ஆஃப்
அந்த
ஓ 1 இயராக
லாஸ்.
கடைக்கு பேர் என்னன்னு கேட்டுக்கோ,
சரியான கஷ்டம்.
அந்த கடைக்கு பேர் என்ன வச்சுக்கிறீங்க?
Sandy store.
Sandy.
சாண்டிஸ்.
ஸ்டோர்ஸ்.
யாராவது சாமியாரோ இல்லை வேற யாராவதோ கொண்டுட்டு வந்து பொருள் கொடுத்தாங்களா, இல்லை சாமியாருங்கிட்ட போய் இவங்க பார்த்தாங்களா, இல்லை சாமியாருங்க ஏதாவது செஞ்சு கொடுத்தாங்களான்னு கேள்வி.
சாமி ஏதாவது போய் கேட்டு ஏதாவது கொடுத்து நீ கடையில் கொண்டு வந்து வச்சிங்களா? வீட்டில் ஏதாவது வச்சிங்களா?
மந்திர தகடு யாகம் இந்த மாதிரி நடத்துறவங்க இல்லை, நீங்கள் யாரும் நாடி போனீங்களா?
இல்லை இல்லை
அவங்கள யாராவது உங்கள் கடைக்கு பக்கம் வந்தாங்களா?
இல்லை, அவங்க ஒருக்கா வந்தாங்க.
என்ன கொடுத்தாங்க?
அதுதான் கேட்குறாங்க.
ஏதாவது கொடுத்தாங்களா?
இல்லை, வந்து பார்த்து சுற்றி தீபம் காட்டிட்டு போனாங்க.
தீபம் காட்டிட்டு போனாங்க. ஆனால் வந்தாங்க, கடைக்கு
தப்பு பண்ணிட்டாங்க,
வந்தாங்க.
வந்திருக்காங்க. அவங்களா வந்தாங்களா, நீங்கள் வர வச்சிங்களா?
நான் வர வச்சேன்.
ஓகே.
தப்பு பண்ணிட்டாங்க, தப்பு நடந்திருக்குது, அந்த இடத்துல தப்பு ஆயிருக்குது. வியாபாரம் நடக்காத அளவுக்கு பிரச்சனை பண்ணி கொடுத்துட்டு நல்லா இருந்த கடையை நல்லா இருந்த பேரை கெடுத்து நாசம் பண்ணி கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க.
அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனை இல்லாமா?
ஓ, ஒரு வருஷம்.
அவங்க வந்ததுக்கு அப்புறம்
ஒரு வருஷம் 3 மாசம் ஆகுது.
ஓ, அது
உண்மையா பையன் கேட்டுக்கோ.
1 year and 3 months.
ஒரு வருஷம் 3
ஓ, 8 மாதமாக கால் நடக்காமல் இருந்தேன் நான். புண் வந்து 8 மாதம்.
கை நீட்டுங்க, இப்ப நீட்டுங்க.
மனம் வந்துட்டேன் நான் கேளு.
ஆமாம், மனசு ஓவர் பெயினாக இருக்கா?
மனசுலாம் வந்துட்டீங்களா?
இதுக்கு மேலே நம்ம பொழைக்க மாட்டோம், இதுக்கு மேலே நம்மளால வாழ முடியாது, நம்மளுக்கு ஏதோ பண்ணிட்டாங்க. நம்ம மருத்துவர்கிட்ட கொண்டு போய் காமிச்சோம், மருத்துவர் ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் நம்மளால எந்த காரியம் செயலாக்க முடியல, எந்த காரியம் நடக்க முடியல, எந்த வேலையும் செய்ய முடியல. அப்படி எப்படி தெரியுமா இருப்பான் இவன்? ஒரு விளையாட்டுதல இருக்கிறான்.
சரிங்கம்மா,
விளையாட்டுனா ஒரு மிகப்பெரிய ஒரு பதவியில இருக்கிற மாதிரி இவனுக்கு ஒரு சூழ்நிலை வந்துச்சு.
சரிங்கம்மா.
எல்லா திட்டம் போட்டு கூட இருந்தவங்களை சதி பண்ணி கடைக்குள்ள பூந்து ஏவல் மாந்திரிகம் பண்ணி இவனை ஒன்றும் இல்லாத நாசம் செஞ்சு கடையில வியாபாரத்தை நிறுத்தி கடையில வியாபாரமே நடக்கிறதுக்கு இல்லாம திசையை கட்டி வழியை கட்டி ஆளுங்க வந்தா கெட்ட பேரோட வெளியே வரும்போது ஒரு பொண்ணால கெட்ட பேர் வரணும்னு பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் தப்பிச்சுக்கிட்டான். இப்போ என்னன்னா இந்த ஒரு கையும் ஒரு காலும் தொந்தரவு கொடுத்து ரொம்ப முடியாத அளவுக்கு இடைஞ்சல் நடந்திருக்குது.
ஓ,
கையும்
கேட்டுக்கோ உண்மையா பையன்.
கையும் வருதோ.
காலும் வராமல் இருக்கு,
இதுக்கு மேல ஒரு அடி கூட எடுத்து வைக்காத மாதிரியே கூட கிடந்துச்சு.
ஓ, 8 மாதம் நடக்காமல் இருந்தேன். நான் நடக்காது.
நடக்காம இருந்தீங்க. ஒரு பொண்ணால ப்ராப்ளம் வர வந்தது, அதில் தப்பிச்சு வந்துட்டீங்க.
அதான் தெரியாது.
அது தெரியல.
தெரியாது.
சரி,
பணத்தாலேயோ அல்ல அந்த பொண்ணுகிட்ட பணம் கொடுத்துட்டோ அதை கேட்க போய் சண்டையோ இல்லை தேவையில்லாத பிரச்சனையோ தேவையில்லாத பழி ஏதாவது ஒன்று வந்துச்சா
ஓ, வந்தது.
அதுதான்
வந்திருக்கணும். ஏன்னா உன் நாடி பிடிச்சி பார்க்கும்போது இந்த காளி சொல்லிவிடுவோம். நீ லண்டனாக இருந்தானா, சிங்கப்பூரா இருந்தானா, மலேசியா இருந்தானா, என்ன வாக்கு வருதோ அந்த வாக்கை நான் மறைச்சி பேச மாட்டேன், மறைச்சி படிக்க மாட்டேன்.
உண்மைதானே?
உண்மை வேணும்.
1 2 3 4 5 6 7 8 9 10 பகையோடு இருக்குது கடை. வியாபாரம் நடக்காம பகை அந்த கடையை விட்டு எழுப்பணும், இவன் அந்த இடத்த விட்டு துரத்தணும்னு கங்கணம் கட்டி வச்சிருக்கிறாங்க.
ஓ, அப்படித்தானம்மா.
நீ என்ன செய்ய போறன்னு தெரியல,
ஓ
என்ன பண்ண போறன்னு தெரியல.
நம்ம பண்ணி கொடுக்கணும் கேளு. நீங்கள் தாம்மா சரி பண்ணி கொடுக்கணும். அவங்க நாடி வந்துருக்காங்க கேளுங்க.
அம்மா, நீங்கள் தான் சரி பண்ணி கொடுக்கணும் அம்மா.
ஒரு பூ சொல்லு பார்க்கலாம்.
ஒரு ஃப்ளவரோட நேம்.
மல்லிகைப்பூ.
இப்பொழுதுக்கு உனக்கு இப்ப பாதுகாப்புக்கு தரேன் ஒரு மாற்றம். இப்பயே நீ நான் எந்திரிச்சு சபையை விட்டு போறதுக்குள்ள நீ சொல்லுவ.
இது ரெண்டும் உன் கூட இருக்கட்டும்,
கூட வச்சுக்கோங்க.
எந்த நேரம்?
எப்பயுமே பாக்கெட்ல ஒர்க் பண்ற எங்க
எப்பயுமே உங்க கூட இருக்கணும்.
இதை இட்டுக்கோ.
வேணா காலத்துல போட்டுக்கோங்க, எங்க வேணா போட்டுக்கோங்க, உங்க உடம்புல எப்பயுமே கூட இருக்கணும்.
என்னை இருந்து பார்க்க சொல்றா, இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி தரேன்.
ஆமா.
வெயிட் பண்ணி உட்காருங்க, அம்மா வருவாங்க. அப்புறம் வாக்கு முடிச்சுட்டு அப்புறம் பேசிக்கலாம். வெயிட் பண்ணுங்க.
சரி.
வேற என்ன அதை கேட்கணுமா? நான் கேட்க சொல்றேன்.
வேற ஏதாவது கேட்கணுங்களா?
வேற ஏதாவது கேட்க வேண்டியது இருக்கா?
வேறு மகனும் பள்ளியில் இடையில குழப்பிட்டு செய்து.
மகனுடைய பேர் என்னன்னு கேளுடப்பா.
மகனோட பேர் என்ன?
பேர் என்ன மகன் பேர் என்ன?
சுகிர்தன்.
சுகிருதன்.
சுகிர்தன்.
சுகிர்தன், கிருஷ்ணன் போல அழகு, நல்ல சிகப்பு நிறம்.
ஓ ஓ
அவனை படிச்சு பட்டதாரி ஆக்கணும்னு ஒரு ஆசையா இருக்கிறான். இவன் மனசுல இப்ப என்ன தெரியுமா, இன்னும் நம்மளை பாதிச்ச மாதிரி பசங்களுக்கு பாதிச்சிருச்சுன்னா, நம்ம ஒரு பிள்ளை வச்சிருக்கோம், அந்த பிள்ளைக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா, நாம உயிரோட இருந்தால் தான் நம்ம பிள்ளையை நம்ம கரை சேர்த்த முடியும். நாம இல்லைன்னா நம்ம பிள்ளை யார் பார்த்துக்குவா, நம்ம பிள்ளைக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி என்னை நாடி வந்திருக்கிறான். இன்னைக்கு சொல்றேன், இந்த mathurakaali உன் பிள்ளைக்கும் உனக்கும் எதுவும் நடக்காத அளவுக்கு இந்த காளி எந்த நேரம் உனக்கு துணையா இருப்பேன்.
கை கொடு, கை சத்தியம் பண்ணு.
சத்தி வாக்கு தவற மாட்டேன், சொன்ன வாக்கு தவற மாட்டேன். உனக்கு அவங்க ஜெயிக்கிறாங்களா நான் ஜெயிக்கிறான்னு பாத்துக்கிறேன்.
சரி சரியப்பா.
இரு, மாந்திரிகத்தை உடச்சு ஒன்று அனுப்பிச்சுடுறேன்.
வெயிட் பண்ணுங்க.
உத்தரவு.